கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இம்மட்டும் காத்த எபினேசன் வருகிற நாட்களில் நிச்சயமாய் கர்த்தர் கூட வந்து காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு அவரை மாத்திரம் நம்புங்கள், அவரை மாத்திரம் சார்ந்திருங்கள். உங்களுடைய எல்லா நிலைகளிலும் கர்த்தரை மாத்திரம் விட்டுவிடாதபடி, கர்த்தரே நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலம், நீரே என் கோட்டை என்று சொல்லி அவரை மாத்திரம் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் கர்த்தரானவர் உங்களுடைய சத்தத்துக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா நிலைகளை கர்த்தர் மாற்றி ஆசீர்வாதத்துக்கு நேரான பாதைகளை தந்து நடத்துவார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் மூன்று வசனங்கள் ஆறு. எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்படேன். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் எழும்புகிறதான அநேக மனிதர்கள் உண்டு. அதே போல அநேக காரியங்கள் விரோதமாய் எழும்புகிற காரியங்கள், விரோதமான சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையின் நடுவில் நீங்களும் நானும் வாழ்ந்தால் கூட கர்த்தர் சொல்கிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்பதால். அதே போல இதுல பார்க்கும்போது எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்படேன் என்று சொல்லி பதினாயிரம் பேர் நமக்கு அருகிலே நமக்கு விரோதமாய் எழும்பி வந்தால் கூட நான் பயப்படேன் என்பதாய் தாவீதுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது எத்தனையோ நேரங்கள் அவருக்கு விரோதமாய் எழும்புகிறதான காரியங்கள், எத்தனையோ நேரங்கள் பகைவர்கள் சூழ நிற்கிற காரியங்கள், அப்படிப்பட்ட நிலைகள் வந்த பொழுதும் அவர் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தார், கர்த்தரை மாத்திரம் நம்பி இருந்தார். கர்த்தரை மாத்திரம் நம்பி கர்த்தரை சார்ந்து வாழ்ந்ததினால் மாத்திரம்தான் தாவீது சொல்கிறார், நான் பயப்படேன் என்பதாய். அதே போல அந்த காலை வேளையில கூட நாம் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கர்த்தரை மாத்திரம் நம்பி இருப்போமே ஆனால் நமக்கு விரோதமாய் பதினாயிரம் பேர் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, நாம் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதே போல நம்முடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவமானாலும் சரி, கஷ்டப்பாதையாக இருந்தாலும், கண்ணீரின் நாட்களாக இருந்தாலும், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்பி கர்த்தரை மாத்திரம் நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். கூப்பிடுகிற வேளையில அவர் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு தேவனாகி, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று சொன்னதை போல நீங்கள் எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறீர்களோ, கூப்பிடும் பொழுது பரிசுத்த பரலோகத்தில் இருந்து அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்கிறவராய் கேட்டு உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதன் பக்கத்தில் ஆயிரம் பேரின் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னதை போல எதை நினைத்தும் கலங்காதபடி தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மனிதர்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் சரி, அல்லது அருகில் இருக்கிற உறவுகளுக்கு விரோதமாய் வார்த்தைகளை சொன்னாலும் சரி, வாழ்க்கையில துன்பமோ துன்பம் என்று சொல்லி நிலைகள் இருந்தாலும் எதை நினைத்தும் கலங்காதே. ஒன்றை மாத்திரம் இந்த காலை வேளை செய்யுங்கள். தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். நீங்கள் கூப்பிடும்பொழுது என் தேவன் உங்களை சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவனாய், பதில் தருகிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கும்பொழுது நிச்சயம் உயர்வை தந்து ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்துவார். ஆமென்.
மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். ஆம் தகப்பனே, மனதுருகிற தேவனாய் நீங்க எங்களோடு கூட இருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் பதினாயிரம் பேர் உனக்கு விரோதமாய் வந்தால் கூட நான் ஆண்டவரே உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னீங்களே, நீ பயப்படாதே என்று சொன்னீங்களே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் இருப்பதற்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே கர்த்தாவே. ஏன்னா நீர் எங்களை சுற்றிலும் பாதுகாத்து வருகிறீங்கப்பா. எங்களை சுற்றிலும் மனிதர்கள் எழும்பினாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் விரோதமாய் போராட்டங்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் அந்த நெருக்கத்தின் பாதையில் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. தேவனானவர் எங்களோடு கூட இருக்கும்போது எங்களை காப்பாற்றுவீங்க. வழி தெரியாத நிலைகள் இருக்கும்போது கூட எங்களுக்கு ஒரு புதிய வழிகளை உருவாக்க என் தேவனால் முடியும். இந்த வேளையில கூட யாரெல்லாம் வியாதி நிமித்தமாய் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. பொருளாதாரத்தில் நெருக்கப்படுகிற நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. கடன் பிரச்சனையோடு காணப்படுற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. வேலையில அந்த பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலையை தாங்கப்பா. குடும்பத்திலே கணவன் மனைவி கிடையில சண்டைகள், கணவன் மனைவி கிடையில பிரிவினைகள், போராட்டங்கள், பிள்ளைகள் நிமித்தம் வருகிற துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் அப்பா நீங்க முடிவை கொடுங்க. பதினோரு மாதங்கள் கூட இந்த பன்னிரெண்டாவது மாதம் வரைக்கும் எங்களை காப்பாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. வருகிற புதிய ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. இந்த மாதத்துல எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு உதவி செய்யுங்கப்பா. எதெல்லாம் நாங்கள் இழந்தோமோ இழந்த எல்லாவற்றையும் என் தகப்பன் திரும்ப தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கு நான் பயப்படேன் என்று சொன்னது போல நாங்கள் பயப்படாமல் திடன் கொண்டு இருப்பதற்கு உதவி செய்யுங்க. ஏனென்றால் என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து வாழ்வதற்கு வேண்டிய கிருபையை தந்து அனுகிரகத்தை தந்து வழி நடத்த வேண்டுமா உம்முடைய கரத்தில் எங்களை தருகிறோம், தாழ்த்துகிறோம். ஜெபத்தை கேட்டதுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரோடு கூட இருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.